அலே டேய் அதே நம்ம ஆடியே தாத்து பிடிச்சோட சவட்ட பிடிச்சோட அது போ நீ मार रे ஏ கொச்சாரி என்னை தலைய விடအောင်ம் செய்யுல ஒன்னும் செய்யல மாட பொக்கி விடு டேய் கை भाई आए भाई நீ வீடியோ வீடியோல பாரு ஏ மாள்ளி போலன மாள்ளி போலனி நீ மாள்ளி போல்ல மாள்ளி போல அலே மாள்ளி போல அது வாலை ஊக்கி அடிக்கு தள்ள தலை பிடிச்சு தள்ளடா தலை தள்ளு தலை தள்ளுபடி வாழ்நடத்து போது வாழ்நாடு போற தோமஸ் வாழ்நடத்து போல இங்கோட்டு கே தலை தள்ளுவிடு தலை தலைவி மாத்திரம் நோக்கியாங்க போல வாழ்நடத்து போல

வா ஒன்றும் செய்யலாது எத்தனை மணிக்கூர் வேணாலும் கிடக்கு ஒன்றும் செய்யலாது வால் நடந்து போறது வால் நடந்து ஆள் போவாரு കളി തല മാലാട് മാല അണ്ണാ ഇനിടോ പോ പോ മാല മാല വെക്കി വാല്ലാട് പോ റെ പോ വാ അണ്ണാ അടുന്നല്ല നേരം നീന്തനക്കള ആരെ ഏ ജോർജോ ജോർജോ ചിന്ന ഏ ജോർജിനെ മാര മാര ൂക്കി അടിച്ച് പിന്നെ തല്ലിവിടി തള്ളിവിടി തല്ലുവിടി ആള് മാറ ആൾ തല തല താര കെട്ടിയാ പിന്നെ വെള്ളം ഇറക്കി ഒരുപാട് ബുദ്ധിമുട്ട് കെട്ടി കമ്പ അവത്തി ஞானம்ல இருக்கணும் ஓ பாட்டே ஓ பாட்டே ஓடு ஓடு ஓடி அண்ணே ஓய் சும்மா நில்லுங்க என்ன நேசோ என்ன நேசோட்டட்டு பயதாவ लेके வந்துருတယ် அண்ணே நேசோ வந்துருச்சு இங்கதே வர ஊளே அరే ഇത് നമ്മളീ കാണുന്നത് ഡവൽസിൻ്റെ കമ്പോലയിൽ ഒരു വെള്ളമു വരികയും അതിനെ രക്ഷിച്ചതിൻ്റെ ഫലമായിട്ട് ഇവരെ മടി മൊത്തം കീറി വിടുകയാണ് ഉണ്ടായത് മടി ഇനി പൂർണ്ണമായിട്ടും പൂർണ്ണമായിട്ടും അവർ കീറി വിട്ടു അതുകൊണ്ട് മാത്രമാണ് പൂർണ്ണമായിട്ടും കീറി വിട്ടതുകൊണ്ട് മാത്രമാണ് അതിനെ രക്ഷിക്കാൻ സാധിച്ചത്